All India Radio. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் ராமநாதபுரம் மாவட்டம் கல்லிடத்திடல் முனைவர் தி.பாஸ்கர் டேவிட் அவர்கள்.
கனவு காணுங்கள். கனவு என்பது நீ தூக்கத்தில் காண்பது அல்ல, உன்னை தூங்க விடாமல் பண்ணுவது எதுவோ அதுவே கனவு என்கிறார் காலம் சென்ற கலாம். கனவு என்பது மனிதனின் தூக்கத்தில் உலாவரும் உள்மன வெளிப்பாடாகும். கனவு காணாதவரே இல்லை என்னும் அளவிற்கு மனிதனின் இயல்பான செயலாய் இருந்து வருகிறது. சிலர் கனவு காண்பதிலேயே பொழுதை கழிக்கின்றார்கள். கனவை நல்ல கனவு, கெட்ட கனவு என இரண்டாக பிரிக்கின்றார்கள். கனவில் நல்லது நடந்தால் வாழ்க்கையில் நேர்மாறாக தீயது நடக்கும். கனவில் தீயது நடந்தால் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பது நாட்டுப்புற மக்களின் நம்பிக்கை. கனவுகள் மனிதனோடு பின்னி பிணைந்தவை. மனதில் அமுக்கப்பட்ட ஆசைகள் கனவாக வருகின்றன. ஆழ்மனதில் புதைந்திருக்கும் எண்ணங்கள் வாசனைகளாக வருவதும் கனவுகளே. இதனையே உலகத்தின் தலை சிறந்த மனோதத்துவ நிபுணர் சிக்மண்ட் ஃப்ராய்ட் நிறைவேறாத ஆசைகளே கனவுகளாக வெளிப்படும் என்பார். ஆயுர்வேதத்தின் அறிவுரைப்படி கனவுகள் உடலில் உள்ள வாதம், பித்தம், கபம் என்னும் மூன்று தாதுக்களின் மாறுபாட்டால் ஏற்படுகின்றது என்கிறது. சுவாமி சிவானந்தர் கனவுகள் என்பது தெரியாத மொழியில் எழுதப்பட்ட கடிதம் என்கிறார். ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அது லட்சியம் என்றார் கலாம் அவர்கள். கணித மேதை ராமானுஜர் எப்போதும் தனது தலையணை அருகில் ஒரு நோட்டு புத்தகமும் ஒரு பென்சிலும் வைத்திருப்பாராம். அதில் தனது கனவில் வரும் சமன்பாடுகளையும் சில புதிரான கணித விபரங்களையும் தேற்றங்களையும் சிக்கலான கணிதங்களையும் அவற்றின் தீர்வுகளையும் அரை தூக்கத்தில் கிறுக்கி வைப்பாராம். அன்று அவர் அரை தூக்கத்தில் கிறுக்கி எழுதியவை இன்று எல்லாருடைய எண்ணங்களில் இருந்து எண் கணிதங்களாக மாறியிருக்கின்றன. ஆண்டோஜெனடிக் ஹைப்போதைசிஸ் என்னும் கோட்பாட்டின்படி இரவில் கனவு மூளை வளர்கிறது என்கிறது. மனிதனின் மூளை அறிவு வளர்ச்சிக்கு கனவுகள் உதவுகின்றன. நாட்டுப்புற மக்களின் கனவு கணக்கு என்னவென்றால், ஏர் உழுவதாக கனவு கண்டால் எடுத்த காரியங்கள் தாமதமாகும். திருமணம் பற்றி கனவு கண்டால் தீயது நடக்கும். கனவில் தாமே இறந்து விட்டதாக கனவு கண்டால் ஆயுள் பெருகுமாம். மரணத்தை கனவில் கண்டால் சுகமாகும். இறந்தோர் கனவில் வந்து அழைத்தால் மரணம் வருமாம். கனவில் கோவிலை கண்டால் குடும்பத்தில் குழப்பம், சண்டை, சச்சரவு வரும். வீடு தீப்பற்றி எரிவது போல் கனவு கண்டால் செல்வம் பெருகும். பெண்கள் கனவில் தண்ணீரை கண்டால் குழந்தை பிறக்கும். அதிகாலையில் காணும் கனவு பலிக்கும். நல்ல கனவு கண்டு விழித்தால் பின் தூங்கக்கூடாது. இதனை ஆய்வாளர் ஆஸ்பி கனவு தூண்டலுக்கான நுட்பத்தை ஒருவர் விரைவாக முடித்து தூங்க சென்று விட்டால் அது ஒரு பிரச்சனையே இல்லை என்கிறார். யானையை கனவில் கண்டால் வளம் கொழிக்குமாம். பூனையை கனவில் கண்டால் குடும்ப வாழ்வில் சிக்கல் வருமாம். பாம்பை கனவில் கண்டால் பாலியல் சிந்தனை வருமாம். நாயை கனவில் கண்டால் நாம் மறந்தது நினைவுக்கு வருமாம். பாபிலோனியர்கள் கனவுகளை தெய்வத்திடமிருந்து வரும் நற்செய்திகளாகவும் தீய சக்திகளிடமிருந்து கெட்ட செய்திகளாக கருதுகின்றனர். அசிரியர்கள் எதிர்காலத்தை பற்றி எடுத்துரைக்கும் அறிகுறியாகவும் கெட்ட கனவுகளுக்கு பரிகாரமும் செய்தனர். எகிப்தியர்கள் கனவுகள் என்பது கடவுள் தரும் செய்தியாகவும் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் தீயவைகளுக்கு எச்சரிக்கையாகவும் எண்ணினர். கிரேக்கர்களும் ரோமானியர்களும் கனவுகள் எதிர்காலம் பற்றி கூறுவதாகவும் நல்ல கனவுகள் மட்டுமே வர வேண்டும் என வேண்டினர். ஆனால் ஜப்பானியர்கள் கனவுகள் என்பது தங்களது ஆழ் மனதில் உள்ளதை கடவுள் வெளிக்கொணரும் பதில்கள் என நம்பினர். கிருஷ்ணர், புத்தர், இயேசுபிரான் போன்றோர் பிறக்கும் முன் அவர்களுடைய தாய்மார்கள் கனவு கண்டதாக வரலாறு கூறுகிறது. கருவிலே இருக்கும் மழலையே கனவு காண ஆரம்பித்து விடுகிறது என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். பென்னஸ் உட்சன் என்ற எழுத்தாளர், நாம் கனவு காண்பதற்கு போதிய நேரத்தை ஒதுக்கும் போது அதை நனவாக்குவதற்கான வழிகள் பிறந்து வாழும் வாழ்க்கையில் அதை நிறைவேற்ற முடியும் என்கிறார்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் ராமநாதபுரம் மாவட்டம் கல்லிடத்திடல் முனைவர் தி.பாஸ்கர் டேவிட் அவர்கள்.